Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து வீட்டை விட்டே வந்து வெளியே வந்து துரத்தி அடிச்சுட்டாங்க. பாவங்க மல்லி. மல்லியோட வாழ்க்கையை நினச்சாலே வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த மல்லி வந்து என்ன தான் வந்து வில்லிக்கு வந்து மல்லியை வந்து துரத்துறது, மல்லியை வந்து வில்லிக்கிட்ட வந்து சண்டை போடுறது, இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி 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 சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது தான் வந்து கான்செப்டாக வந்து கொண்டுகிட்டே வந்து போயிட்டுருக்காங்க. கதையை பேசாமல் வந்து நிறுத்தியாச்சும் வந்து தொலைஞ்சாக கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு வந்து க நம்மளுக்கே வந்து கடுப்பாகுதுங்க சொல்கிறதுக்கு. ஏன் வந்து அப்படி சொல்லி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க ராஜேஸ்வரி எப்போ பாரியும் வந்து மல்லியை வந்து திட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து டார்ச்சர் பண்ணுறது, இதுதான் வந்து கதையவா? ஏன் கொஞ்சம் நேரமாச்சும் ஒரு நாளாச்சும் வந்து மாற்றி வந்து யோசிக்க கூடாதா? ஏதாச்சும் வந்து வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கொண்டு போனால் தானே வந்து கதையை வந்து நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி போரிங்காக இருக்குது. இது ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்த ஒரு பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்த ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. பிரச்சனை கதைன்னு வச்சுருக்கலாம். இப்போ கதை பேர் வந்து மல்லின்னு வைக்கிறதுக்கு பதிலாக பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுருந்தா நல்லா சிறப்பாக வந்து கதை வந்து அருமையாக வந்து ஓடி இருக்குன்னு தான் எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து தோணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் வந்து அப்படி தான் வந்து தோணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கதை பேரே வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி வைக்கிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து பண்ணி விடுங்க, பிரச்சனை ஆமாம் அப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து அந்த க அந்த டைட்டிலில் தான் வந்து யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வருது. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி இருந்துட்டு வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்ததும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு தெரியாமல் வந்து நேராக வந்து அவங்க யார் வந்து ஏற்றுக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. அப்படி வந்து யாருனாலும் போகலாம் யாருனாலையும் வரலாம் அப்படின்ற இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. அதுதாங்க வந்து கோயில். கோயில் வந்து யாருனாலையும் வரலாம் யாருனாலையும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்குல்ல. அதனால் வந்து கோயிலில் போயிட்டு வந்து உக்காந்துட்டாங்க. உக்காந்து அந்த இடத்துல வந்து என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கடவுள்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. நல்லவங்கள தான் வந்து சோதிப்பியா, ஏன் உனக்கு வந்து கெட்டவங்களை வந்து சோதிக்கணும்னு உனக்கு வந்து தோணாதா? நான் வந்து என்ன தப்பு பண்ண உனக்கு? நான் தப்பு பண்ணிட்டேன்னா நான் தப்பு பண்ணி தான் எனக்கு வந்து தண்டனை கொடு, என்னை வந்து ஏன் இப்படி வந்து சித்திரவதை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து கஷ்டமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கடவுள்கிட்ட. அந்த கடவுளுக்கு வந்து கண் இல்லையா இல்லை என்ன இல்லைன்னு வந்து ஒன்றுமே வந்து புரியலைங்க. மல்லியை வந்து ஏன் வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்துறீங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து கேட்க தோணுது. மல்லிக்கு வந்து ஒரு விடிவு காலம் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டிகிட்டு இருக்கும்போதே வந்து விடிவு காலம் வந்துடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஆரம்பமே வந்து ஜாக்பாட்டை வந்து அடிக்க போதுங்க. இப்போ வந்து யார் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து கேட்டுட்டு வந்து ஒருத்தங்க வந்து வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து கஸ்டடியிலேருந்து வந்து வந்திருக்கேங்க சார், டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன், க உங்கள் பொண்ணு வந்து இருக்காங்களா, உங்கள் ஒய்ஃப் வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியவும் அதுக்கப்புறம் வந்து வெண்பாவையும் வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து விஜயோட வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து நம்ம மல்லியை வந்து வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயே வந்து வாய் திறந்து வந்து சொல்லி சொல்லிட்டாரு. இப்போ வந்து எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு வந்து விஜய் வந்து மறுபடியும் போய் மல்லி நீ வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கே பேசுவார் கேட்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுக்கு முன்னாடி போகிற வழியில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த டாக்டர் வந்து மாட்டிக்கிறாங்க. டாக்டரும் நர்ஸும் அவங்க ரெண்டு பேரும் வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து பேசுகிறத வந்து பார்த்துடுறாரு நம்ம விஜய். பார்த்த உடனே வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நடக்க போகுது. உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொன்னேன், ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் குழவி பணத்தை வந்து கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்க போகிறாருங்க. அப்படி கேட்டாங்கன்னா வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரிய பிரச்சனையே வந்து நடக்க போகுது. அதே மாதிரி விஜய்க்கு வந்து தெரிய வந்துட போகுது, இது வந்து வேற ஒருத்தங்களுக்கு வந்து வச்சது டேப்லெட்டு, அது வந்து உங்கள் பையில வந்து மாறி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து இந்த சிலை திருட்டுக்கு போன மாதிரி வந்து மறுபடியும் வந்து ஒரு கம்பி கதையை வந்து கட்டி விட போகிறாங்க நம்ம மல்லி மேலே. அதே மாதிரி தாங்க இப்பயும் வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம மல்லி. எப்படியாச்சும் வந்து இந்த விஷயத்துலேருந்து வந்து வெளியே வந்து திரும்ப மல்லி உன்னை வந்து வந்து கூப்பிடும்போது நீ வந்து வீட்டுக்கே வந்து போகாத அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன். ஏன்னா வந்து அதுதான் வந்து உனக்கு வந்து நல்லது, நல்லதும் கூட கெட்டதும் கூட. நீ வந்து வீட்டுக்கே திரும்ப போகாத, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். விஜயை தூக்கி வந்து ஜெயிலில் போட்டோம், அப்புறம் இருக்க அவங்களுக்கு வந்து ஆட்டம் சரவெடி எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ருத்ர தாண்டவமே வந்து ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து வெண்பா குட்டி வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த எபிசோடில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.